Hi friends, once happy Deepavali.
Hi friends, advance happy Deepavali.
எல்லாரும் இந்த தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க. ஓகே?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைக்கான ஐட்டம்ஸ் மட்டும் கொடுங்க. பெரிய பெரிய இந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. வெறும் மிளகா பட்டாசு, அப்புறமா சின்ன சின்ன புஷ்பானம் அந்த மாதிரி ஐட்டம் கொடுங்க. பெரிய பசங்க நம்மள மாதிரி ஏஜாக இருந்தால் டமால் டிமால் வைங்க. சின்ன சின்ன பசங்களுக்குலாம் சேஃபாக வைங்க.
ஆமாம்மா, இவர் ரொம்ப பெரிய ஆள் இவர். தச்சு, ஏன் இதெல்லாம் பிரிச்ச? நமுத்து போயிடாது. ஏன் இப்பயே பிரித்து இது பண்ணிட்டு இருக்க நீ?
அம்மா, தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடி என்னென்ன பட்டாசு இருக்குது, என்னென்ன பட்டாசு இல்லை, இன்னும் எது இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துருக்குமா. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க சின்ன வயசுல எங்களை மாதிரி இருக்கும் போதெல்லாம்.
ஆ ஆ அப்போல்லாம் வந்து இன்னும் இப்போ இப்போயாவது பட்டாசு வெடிக்கிறதுலாம் கம்மி. அப்போல்லாம் நாங்கள்லாம் பட்டாசுலாம் எப்படா வெடிப்பாங்க அப்படின்லாம் இருக்கும். சூப்பராக இருக்கும். வெடிகாலமே வந்து வெடிப்பாங்க. யார் வீட்டில் ஃபஸ்ட்டு வெடிக்கிறாங்களாம் பார்ப்போம் தெரியுமா நாங்கள். அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி தான் நானும் பார்க்குறேன். எந்த
இப்போ அப்போல்லாம் பட்டாசு பாக்ஸ் தாத்தாலாம் வாங்கிட்டு வந்தோடனே எப்போ பிரிப்போம் எப்போ பிரிப்போம்னு உக்காந்துட்டு இருப்போம்.
நீங்களே அதே மாதிரி நீங்களும் சொல்றீங்க. சொல்லக்கூடாதுமா, நீங்களே அந்த வயசுல அனுபவிச்சிட்டீங்க, நாங்கள் அனுபவிக்கிறோம் இந்த வயசுல.
ம் வைப்பீங்க வைப்பீங்க. பார் பார் என்னென்ன பட்டாசுலாம் இருக்குன்னு. ஆனால் எனக்கே வந்தோடனே பிரிக்கணும் தான் தோணுச்சே. டாடி
இல்ல இதுல எது எது இல்லையா நாளைக்கு நான் திருப்பி போய் வாங்குவேன்.
பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் மகளிர் குழுவில் வந்து கொடுத்தாங்க. இன்னொரு பாக்ஸ் வந்து எங்கள் ஹஸ்பண்டோடைய அண்ணா வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ ரெண்டு பாக்ஸையும் வச்சுக்கிட்டு அவன் வந்து பிரித்து பார்த்துட்ருக்கான். யார் வீட்டிலலாம் இந்த மாதிரிலாம் பட்டாசு பாக்ஸ் வந்தோடனே பிரித்து பார்ப்பீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். நைன்டிஸ் தாங்க அப்போல்லாம் வந்து நான் சின்ன பசங்களாக இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எப்படா மொத்தத்தையே பிரித்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு அப்போல்லாம் இருக்கும் எங்களுக்கு. அதே மாதிரியே தாங்க இவனும் இருக்கான். பாக்ஸ் எல்லாம் பிரித்து பார்த்துட்டு எதெல்லாம் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு லிஸ்ட்டு போட்டுட்ருக்கான். பட்டாசு வாங்கிட்டீங்களா இல்லை வாங்கணுமா அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள்
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வாங்க தான் போறோம். இது வந்து இப்போதைக்கு வந்திருக்கிற பட்டாசு.
பட்டா இதெல்லாம் வந்து ஓசியில் வந்த பட்டாசு பாக்ஸு. நாங்கள் இன்னும் வாங்க ஆரம்பிக்கல.
இந்த ஓசில வந்ததுல கூட காலைல வெடி ஒரு ரெண்டே ரெண்டு தாங்க இருக்குது. இது மொத்தமே நைட் வெடி பாத்தீங்களா?
நான் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வெடி தான். இப்போ வந்து நாளைக்கு உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்றது லிஸ்ட்டு போட்டிருக்கோம். இவனும் அவங்க அண்ணனும் சேர்ந்து நாளைக்கு நைட்டு கண்டிப்பாக வாங்கிடுவாங்க.
நாளைக்கு வாங்க. அது அதையும் நாங்க ஒரு வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்க.
நாளைக்கு என்னெல்லாம் வாங்குறாங்க அப்படின்றது எடுத்து போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
பாய்.
பாய்.